வந்து வயசு பிள்ளைங்க, வயசு பசங்களுக்கு கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும். சில வேளைகளில் வயசானவங்களுக்கு கூட இது வந்து பொருத்தமாக இருக்கும். உங்களை யாராவது ஏமாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயையோ நம்மளை ஏமாற்றிட்டாங்களேன்னு மனசு உடஞ்சி போய் விபரீதமான முடிவுகளுக்கெல்லாம் போகாதீங்க. ஏமாத்தின அவங்களுக்கே வாழ்க்கை இருக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை இருக்காதா என்ன? அதை முதல்ல யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கான வாழ்க்கை தனித்தனியாக இருக்குது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு வாழ்கிறதுலாம் நம்மளுடைய வெற்றியே இருக்குது. அதனால் நமக்கு ஒரு ஏமாற்றம் வருது, ஒரு பர்சனலாவோ நம்ம வந்து நம்பிக்கை வச்சு நம்மளை ஏமாற்றிட்டாங்க. சில நேரங்கள்லாம் கழுத்து அறுக்கிற மாதிரியான செயல்கள் செய்வாங்க, முதுகுல குத்துவாங்க, நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க நம்ம முதுகுக்கு பின்னாடி. நமக்கு தெரியாது, நம்ம அவங்கள நம்பிக்கிட்டே இருந்திருப்போம். ஆனால் ஒரு நேரம் நமக்கு புரியும், ஐயையோ நம்ம இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு அப்படியே மனசு உடஞ்சி போயிடும். அழுவுங்க, ஒரு வாரம் அழுது அவங்கள சுத்தமாக மறந்துட்டு தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு கிளம்பிடுங்க. உங்களோட வாழ்க்கை அழகானது. அந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு இடம் இல்லாத போனது அவங்களுடைய தவறு தானே தவிர உங்களோட தவறு கண்டிப்பாக கிடையாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு வேளை ஏமாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கிட்டு டைஜஸ்ட் பண்ணிட்டு, ஏன்னா மனசுக்குள்ளே வச்சுருந்தா ரொம்ப பாதிப்பாக இருக்கும். அதனால் மனசுக்குள்ளே வச்சுக்க வேண்டாம். அதை டைஜஸ்ட் பண்ணிட்டு கடந்து போயிருங்க, செரிச்சிருங்க, செரிச்சிட்டு கடந்து போயிருங்க. அடுத்து உங்களோட புதுமையான வாழ்க்கை, அழகான வாழ்க்கையை ஒரு ஹாப்பியாக நீங்கள் லீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. சந்தோஷமாக அடியெடுத்து வைங்க, பயணம் பண்ணுங்கள். புரிஞ்சுதா? அதனால் யாரும் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. சரியா? டாடா.